வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஓகே, இப்போ தான் வெளியே கொஞ்சம் போயிட்டு வந்தேன். கிளைமேட்டு வேறு லெவலில் ஆகிட்டு இருக்கு. இங்கே வெயில் அடிக்குது, அங்கே இவ்வளோ இருட்டாக இருக்கு பாருங்கள். ஒரு நிமிஷம்,
மழை வருமா வராதா?
மழை வர மாதிரி தான் இருக்குது. அந்த ஃபுல்லாக மேகமூட்டமாக இருக்குது. மழை பெஞ்சிச்சு இல்லை, வீட்டுக்குள்ளே தண்ணி வர மாதிரி அவ்வளோ மழை. முந்தானத்து நைட்டு பெஞ்சிச்சு, சரியான மழை பெஞ்சிச்சு. ஓகே, இப்போ நம்ம வீட்டு சமையல் ஆயிடுச்சு இல்லை, என்னென்னு காமிக்கலாம், என்னென்னு சொல்லலாம். உங்கள் வீட்டு சமையல் என்னென்னு சொல்லுங்கள். இது முடிச்சுட்டு ஒரு சின்னதாக ஸ்பீச் கொடுக்க போகிறோம் ரெண்டு பேரும். நிறைய பேர் வந்து இந்த சிறு சேமிப்பு மற்றும் கிரெடிட் கார்டை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச வீடியோ போட சொல்லியிருந்தீங்க. எங்களுக்கு அதில் கொஞ்சம் அனுபவம் இருக்குது, அதை பற்றி நாங்கள் பேசுகிறோம். பேசி எல்லாம் எடுத்து ரெடி பண்ணிவிட்டு சாயங்காலம் ஒரு 7 மணிக்கு போட்டுருவோம். ஓகே, அப்போ 7, 7:30 போட்டுருவோம் பாருங்கள். ஓகே, இப்போ தான் கடைக்கு போயிட்டு வந்தேன். ஃபோன் வச்சுட்டு போயிட்டேன். நம்ம இண்டக்ஷன் ஸ்டவ் ரெடி ஆகிடுச்சு. 850 ரூபா ஆச்சு. அங்கே கேட்டிருந்தாங்க எவ்வளோன்ட்டு, 550 ரூபா சொன்னாங்க. அது போச்சு இது போச்சுன்னு ஒரு 850 அதை மாற்றி வந்துட்டேன். மிக்ஸி ஜார் ஒன்று எடுத்துன்னு போயிருந்தேன். அது மிக்ஸி ஜார் வந்து சரி பண்ண முடியாது சொல்லிட்டு ஒரு மிக்ஸி ஜார் வாங்கினேன். காமி அந்த மிக்ஸி ஜாரை நல்லா இருக்கா பாருங்க. மிக்ஸி ஜார் 450 ரூபா. அது பிராண்டடான்னு சொன்னாங்க. சரி வாங்கிட்டேன். ஏன்னா அது பழைய மிக்ஸி ஜார் எடுத்துன்னு போயிட்டு கீழே அந்த புஷ்ஷெல்லாம் மாற்ற சொன்னேன். அது மாற்றி கீற்றி ரெடி பண்ணி மறுபடியும் பிரச்சனை வரும். அது எப்படி இருந்தாலும் ஒரு அது மாற்றுறது மட்டும் 180 ரூபா. நாங்கள் ஃபுல்லாக அந்த நீட்டாக ஒரு இது இருக்குது. அப்புறம் கீழே புஷ்ஷெல்லாம் இருக்குது. அங்கே இது பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு இல்லையா? 450 ரூபா அதே ரேட்டுன்ட்டார். அவ்வளோதான் வாங்கி வந்தாச்சு. நல்லாயிருக்கு. நம்மளுக்கு மிக்ஸி இந்த சின்ன ஜார் இல்லாமல் இஞ்சி பூண்டு விழுது குட்டி குட்டியாக அரைக்கிறது ரொம்ப கஷ்டம். தேங்காய் அரைக்கிறது கஷ்டமாக இருக்குங்க. இது வந்து நல்லா வாங்கலாமா? இது ஒரு பிராண்டட். என்ன பிராண்டடு? நேமே இல்லை, ஏதோ ஒன்று. அவர் பிராண்டட்னார், அவ்வளோதான். நல்லா இருக்குங்களா? சரி ஓகே, நம்ம வீட்டு சமையல் நம்ம பார்க்கலாம் வாங்க. என்ன சமையல்னு பார்க்கலாம். நான் வெளியே போயிட்டு வரதுக்குள்ள எல்லாம் செஞ்சு சமைச்சு வச்சுட்டு இருக்கிறாங்க. இது பேர் தான் குக்கரு.
வடிச்ச சாதம்.
ஆனால் குக்கரில் வடித்த சாதம், அதுவும் கிரீன் சாதம்.
இல்ல இல்ல, ஆக்சுவலா இந்த எப்பவுமே நான் வேற பாத்திரத்துல வடிப்பேன்ல, அது வந்து ரொம்ப பெருசா இருக்கு, சாதம் கம்மியா தானே இருக்கு சொல்லிட்டு இந்த பாத்திரத்துல வடிச்சேன்.
ஆ ஆ
இது எதுலயே வடிக்கிறதுக்கு வாட்டம் இல்லை, அதனால இதுல வடி.
இங்கே பாருங்கள், இந்த இது சாப்பாடு வடிச்சிட்டு நான், ஒய்ஃபு, மருமக, சூரி 4 பேருக்கும் அவ்வளோதான். பையன் வேலைக்கு போயிட்டான். என்ன சமையல் பார்த்தலாமா?
இதுலேருந்து
திறக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு பிடிச்ச ஐட்டம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
சொல்லு. இதை பாருங்க, மோர் குழம்பு
மோர் குழம்பு. எனக்கு பிடிச்ச டிஷ்ஷுன்னு கேட்டால் இந்த மோர் குழம்பு. இதில் வந்து மெதுவடை போட்டு சாப்பிட்டா பிரமாதமாக இருக்கும்.
செஞ்சு கொடுப்பாங்க மெதுவடை.
இப்போ வேணாம், இப்போ வேணாம். அது அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்குது. எங்கள் அப்பாவுக்கு மோர் குழம்புனா குடிப்பார் கிளாஸில் ஊற்றி. அடுத்து வந்து காலைல வாங்கிட்டு வந்த வெண்டைக்காய், திட்டுன வெண்டைக்காய், சரி முத்தின வெண்டைக்காய்.
வெண்டைக்காய் தொக்கு. இல்லை, ஆக்சுவலாக இப்போ தொட்டு பார்க்க ஹார்டாக இருந்தது, பரவாயில்ல, அது நல்லா தான் இருந்தது, பரவாயில்ல.
ஓகே, தூக்கி போகலாங்கன்னு நினச்சேன். இது ஆஸ் யூஷுவல் பூண்டு ரசம். ஸோ நம்ம வீட்டில் இன்றைக்கி இதுதான் சமையல்.
மோர் குழம்பு வந்து எனக்கு சரியாக பண்ண வராது, இவங்க சூப்பராக பண்ணுவாங்க. பட் மோர் குழம்பு யார் நல்லா பண்ணுவாங்க நம்ம வீட்டில்?
உங்கள் அம்மா தான் நல்லா பண்ணுவாங்க.
எங்கள் அம்மா தான். வேறு லெவலில் சூப்பராக இருக்கும்.
வேற லெவலில் இருக்கும். ஆக்சுவலாக வந்து மோர் குழம்பு வச்சு ஒரு 2-3 நாள் அப்படியே வச்சுருப்பாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு கொஞ்சம் புளிப்பாக இருந்ததுன்னா ரொம்ப பிடிக்கும் மோர் குழம்பு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆக்சுவலாக மோர் குழம்பு புளிப்பு தண்ணிலாம் செய்வாங்க, பச்சை மிளகாலாம் போட்டு. எங்கள் அப்பா இதில் வந்து கேட்பார், என்ன மோர் குழம்பா போய் வடை மெதுவடை வீட்டில் செய்ய சொல்லுவார், ரெண்டு மெதுவடை கடையில் வாங்கிட்டு சொல்லுவார். ஒரு 1 hour முன்னாடி அதில் போட்டு அது ஃபுல்லாக, அதாவது வடை தெரியக்கூடாது அந்த மாதிரி மூடிட்டா 2 ஸ்பூன் கொடுத்தா திருப்தியாக சாப்பிடுவார். நம்மளுக்கு பிடிச்ச ஐட்டன்றதோட எங்கள் அப்பாவுக்கு எங்கள் அம்மா செய்கிற ஐட்டம், எங்கள் அப்பாவுக்கு சாப்பிட்ற ஐட்டம் இதெல்லாம் செஞ்சால் அவர் ஞாபகம் கொஞ்சம் வரும் நம்மளுக்கு.
ஆமாம்,
கஷ்டமாக இருக்கும். பெரியவங்களுக்கு நல்லா சாப்பிட்டார் எங்கள் அப்பா.
உங்கள் அம்மா செய்யறதுலேயே எனக்கு பிடிச்ச டிஷ் வந்து மோர் குழம்பு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு பூண்டு குழம்பு செய்வாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக இருக்கும் மோர் பூண்டு குழம்பு.
என்னையும் நிறைய பேர் கேட்டிருக்காங்க எப்படி சமையல்லாம் கற்றுக்கணும். மேக்ஸிமம் எங்கள் அம்மா கிட்ட தான், பாதி உங்ககிட்ட கற்றுக்கினேன், மீதி எங்கள் அம்மா கிட்ட கற்றுக்கினேன். ஏன்னா சின்ன வயசில் எங்கள் அம்மா சமைக்கிறப்போ எந்திரிச்செல்லாம் உட்காந்து கீழே வந்து கட்டை எடுப்போம், 2 கட்டை வச்சுருப்பாங்க, குச்சி குச்சியாக ஸ்டாண்ட் வச்சுருப்பாங்க. நான் பக்கத்தில் தான் உட்காந்துருப்பேன். ரொம்ப ரொம்ப வருஷம் நான் பாபு கடு கடு அது எடு இது எடு, நான் பக்கத்துலேயே உட்காந்துட்டு இருப்பேன். என்னென்ன பண்ணுறாங்க பார்த்துன்னு இருப்பேன். என்ன போக விட மாட்டாங்க, இது செய் அது செய்.
இவருக்கு ஆல்ரெடி வந்து மேரேஜுக்கு முன்னாடி, எங்கள் மேரேஜுக்கு முன்னாடியே எல்லாமே சமைக்கிறதுக்கு தெரியும். மோஸ்ட்லி எல்லாமே செய்ய தெரியும் அவருக்கு. ஸோ அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக இப்போது அவங்க அம்மா எப்படி பண்ணாங்களோ அந்த மாதிரி வந்து இதெல்லாமே செஞ்சுட்டு இருந்தார்.
எங்கள் அம்மா
அதுக்கப்புறம் நான் பண்ணுறதும் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துட்டு அது மாதிரியும் ஸ்டைலு, அவரோட ஓன் ஸ்டைலு எல்லாமே செஞ்சு எல்லாமே செய்கிறாரு.
நம்மளோட ஓன் ஸ்டைல் என்ன சொல்லுங்கள், யாரும் பண்ணது கிடையாது. 2 வெங்காயம், 2 தக்காளி, 2 பச்சை மிளகா, எல்லாம் ரெண்டு ரெண்டு போட்டால் தான் பிராண்டட் ஆயிடுச்சு. 2 கத்திரிக்காய், 2 முருங்காய். ஸோ suresh babu 250ன்றதோட Suresh Babu 2.0ன்னு வச்சுருக்கலாம். எல்லாம் 2 2 ஆகிறதோட ரொம்ப ரொம்ப thanks. அப்புறம் இன்றைக்கி இதான் நம்ம வீட்டு சமையல். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
Thank you. நான் சும்மா கூப்பிட்றேன்னு நினைக்காதீங்க, வரணும்னு நினச்சவங்க தாராளம் நம்ம வீட்டுக்கு வாங்க சாப்பிட்லாம். ஓகே.
ஆக்சுவலாக வந்து நான் முன்னாடி இருந்ததோட நிறைய பேர் இழைச்சிருக்கேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க.
ஆமாம்
உண்மையாக என்னன்ட்டு நீங்களே சொல்லுங்கள்.
ஆமாம்,
ஆக்சுவலாக இழைச்சிருக்கேன். 2 வருஷத்தில் ஒரு 6 கிலோ தான் கம்மியாயிருக்கேன். பட்டு இழைச்சிருக்கேன் சொல்கிறாங்க.
இழைச்சிருக்க, மனசுலையும் இழைச்சிருக்க. வேலைக்கு போகிறப்போ வேறு லெவலில் இருந்தாங்க, வேலையை விட்டு நின்னப்புறம் வேறு லெவலில் இருக்காங்க. அது ஹை லெவல், இது மிடில் லெவல். போக போக எப்படி ஆக போகுதோ தெரியல. நம்மகிட்ட எதுவும் கிடையாது, எல்லாம் மேலே இருக்க தான் பார்த்துப்பான். ரொம்ப நேரம் பிடிச்சதா கை வலி தான் இறக்கிட்டேன் நான். ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஈவினிங் 7:30க்கு இப்போ நாங்கள் பேச போகிறோம். பேசி ஒரு வீடியோ போகிறோம், அது பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், பை.
சாரை பார்த்தா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வாங்க வாங்க.
இப்ப எடுங்க, இப்ப எடுங்க.
அண்ணா, கமலண்ணா. வணக்கம் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரைட். நம்ம சிஸ்டர் நம்ம சேனலை பார்த்துருக்காங்க. வந்தோடனே தம்பியை கேட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஒரு நாள் கண்டிப்பாக மீட் பண்ணலாம். சிஸ்டர், உங்களை பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு நீங்க பெரிய ஃபேன் எங்கள் ஒய்ஃபு கடலோர கவிதைகள் வந்து.
அப்படியே
Thank you.
Photo photo.
நன்றி sir, நன்றி sir. Thank you sir. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு சிம்பு சாருக்கு பர்த்டே, அதோசம் எல்லாம் வந்திருக்கோம் இல்லையா? நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க? வேலை நம்ம ஏரியா தான். ஒரு நாள் வீட்டுக்கு வாங்க. Okay, thank you, thank you brother.
அது ஒண்ணு கேரக்கும் பொண்ணு என்னைக்குமே மிஸ் பண்ணிடாத. Super love matter.
Thank you, thank you so much. Vijay foundation இது மூலமாக பிரெட் தரது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இதில் வீடியோ எடுங்க கொஞ்சம்.
இது ஒரு அவேர்னஸ் வீடியோ கூட நீங்கள் வச்சுக்கலாம்.
வீடியோ vertical
நம்மளால முடிஞ்சது
cut cut.
Bread கொடுத்தாச்சு. கொடுத்தது ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி ஒன்று தராங்க.